அவனுக்கு ஒரு தத்துவம் இல்லை. கொள்கை என்று கேளுங்க, கொள்கை கொள்கை கை கொள்ளும் அளவு கொள்கை, அதான் கொள்கை. மக்களின் உழைப்பை சுரண்டி லஞ்சம் ஊழல் என்று கொள்ளையடிக்கணும் கொள்ளையடிக்கணும், பணத்தை ஒதுக்கணும் ஒதுக்கணும், பதுக்கணும் பதுக்கணும், இதை பாதுகாக்க கடைசி வரை பதவியில் இருக்கணும். இதுதான் தத்துவம். வேற ஏதாவது இருக்கா? இருக்கா? வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். இவங்க வச்ச முழக்கம். வீழ்வது தமிழாக இருந்தாலும் வாழ்வது நாமாக இருக்கட்டும். இதான் யதார்த்த நிலை. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் வச்ச முழக்கம். எங்கும் ஊழல், எதிலும் லஞ்சம். இதான் யதார்த்த நிலை. எத்தனை கேள்வி, லட்சக்கணக்கான கேள்வி எழுப்பிட்டேன், ஒருத்தன் பதில் சொல்லல. சட்டசபைக்கு உள்ள விட்டிருந்தா ஒருவே உள்ள இருக்க மாட்டான், ஒரு பய உள்ள இருக்க முடியாது. இது கால கொடுமை. எங்க ஊர்ல எரிஞ்ச கட்சி எரியாத கட்சி ஒரு கச்சேரி நடத்துவாங்க. அது ஐயா எம்ஜிஆர் ஐயா படத்துல கூட ஐயா என் எஸ் கிருஷ்ணன் அவரும் ஒரு பாட்டு பாடுவாங்க. எரியும் நெருப்பில்லாமல் புகைவது என்னது தெரியலையே, என்னது நீயே சொல்ல, பசித்து வாடும் மக்கள் வயிறு அது என்று பாடுவாரு. அது ரெண்டு பேருமே டேப் அடிச்சுட்டு பாடுவாங்க, அந்த ஒரு இதை அடிச்சுக்கிட்டு. அது எரிஞ்ச கட்சி எரியாத கட்சின்னு லாவணி பாடுறது. அது மாதிரி ஜெயலலிதாவை எதிர்த்து அவர் பேசுறது, இவங்களை எதிர்த்து அவர் பேசுறது. இப்ப பிரச்சனை என்னன்னா, கருணாநிதினு பேரை சொல்லிட்டாங்களாம். பிரச்சனையா தான். எப்படி எங்க தலைவர் பேரை சொல்லுவீங்க, வேற எப்படி சொல்றது? ஏதோ எந்த எந்த இதுவும் இல்லாம அப்பழுக்கற்ற மனித புனிதரை குறை சொல்லிட்ட மாதிரியும் உன்னால உட்கார்ந்திருக்க முடியல. ஏன்? தகுதி இல்லை. ஜெயலலிதா சரியில்லை, ஆட்சி சரியில்லை, ஆளு சரியில்லை, சொல்றதுக்கு உனக்கு தகுதி இல்லை. இதுதான் பிரச்சனை. அங்க ஒரு விடுதலை சிறுத்தையோ ஒரு பாமகவோ ஒரு மதிமுகவோ கம்யூனிஸ்ட்ல ரெண்டு பேரும் போய் உட்கார்ந்துருந்தா நீ ஊழல் செஞ்சுட்ட, நீங்க அதை பண்ணிட்டீங்கன்னு சொல்லவாத உனக்கு ஒரு தகுதியாவது இருக்கு. நீ ஊழல் செஞ்சிய, நீ தானப்பா உற்பத்தியை செஞ்சாங்க அந்த அம்மா, நீ தானப்பா உருவாக்கி விட்ட, நீ தானே பண்ணி விட்ட. ஏய் நீ சாராய கடையில முடியல திறந்தது நீ தானே சாமி. ஏய் நீ மின்சாரம் தடை இல்லாம உன் ஆட்சியில கரண்டுங்கிறது என்னன்னு தெரியாம இருந்தது. எதையுமே பேச முடியல. அப்ப இதுக்கு மேல இருக்க முடியாம வெளிநடப்பு. அதுலயும் ஒரு வெக்கம் வருது. எங்களை வெளிநடப்பு செய்கிறோம் என்று சொல்லாதீர்கள். சரி, நடப்பு வெளியிலேன்னு சொல்லலாமா? ஏன் பிடிச்ச உங்க பிரச்சனை. அவர் ஐயா ஸ்டாலின் ஊர் ஊரா போய் ஜனநாயகம் படும் பாடு, அதான் நாங்க பார்த்துருக்குமே ராசா, அதான் பார்த்துருக்குமே. இப்ப போய் மானிய கோரிக்கைகளை நாங்கள் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தோமா இல்லையா, அதை நாங்கள் செய்தோமா இல்லை, என்ன என்ன இப்படி ஒரு தாள் எழுதி வச்சுக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் கட்சி வேற அப்பா வேற மறந்து போச்சு. என்ன என்ன அவரு போயிட்டு போயிட்டு வெளியில வர உள்ள இருக்க முடியல. கேட்டாங்க நாற்காலி சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை. இவங்க சொன்ன மாதிரி அது ஏதோ ஒரு பாட்டு பட்டிமன்றம் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. உள்ள உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எதுவும் மக்கள் பிரச்சனையை பேசுறதா இல்லை.